ஓசானில் ஓட்டம் வந்து இந்த பூமியை எப்படியாவது கூல் பண்ணணுன்ட்டு ஒரு ஆராய்ச்சி பண்ணி இந்த பூமியை மொத்தமாக பால் பண்ணிடுறானுங்க. எல்லா இடத்தையும் எவரெஸ்ட் மாதிரி ஆக்கிடுறானுங்க. ஃபுல்லாக உறைஞ்சி போயிடுச்சு. ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும் பதினேழு வருஷமாக ஓடின்னு இருக்குது. அதுக்கு காரணம் இந்த சொட்டை. இவன் கண்டுபிடிச்ச இந்த இன்ஜின்னால தான் இந்த ட்ரெயின் பதினேழு வருஷமாக ஓடின்னு இருக்குது. அதனால தான் உலகத்தில் கொஞ்சம் பேராவது மிஞ்சி இருக்கானுங்க. இந்த ட்ரெயினில் இல்லாத வசதியே இல்லை. காடுலேருந்து கடல் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இந்த ட்ரெயினில் பணக்காரனுங்கெல்லாம் பக்கா வாழ்ந்து இருக்கானுங்க. ஆனால் ஏழைங்கெல்லாம் ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டு காலம் தள்ளி இருக்கானுங்க. ட்ரெயினை கண்டுபிடிச்சதே பணக்காரங்கெல்லாம் வாழ்கிறதுக்கு தான். ஆனால் ஏழைங்க எப்படியோ உள்ளே வந்துட்டானுங்க. அவங்க சாப்பிட்றதுக்கு இந்த ப்ரோட்டீன் பார் தான். ஒரு நாள் ஃபுல்லாக அதை தான் வச்சு சாப்பிட்ணும். இவன் தான் இந்த படத்தோட ஹீரோ. இவன் பேர் கர்டிஸ். இது இவனோட ஃப்ரெண்டு எட்கர். இவனுங்க அந்த ப்ரோட்டீன் பாரில் எதையோ தேடின்னு இருக்கானுங்க. அப்போ தான் தானியான்னு ஒருத்தங்க வந்து, இங்கே தேடின்னு இருக்க அந்த மெசேஜ் என்னோட பையனோட பாரில் இருக்குன்னொன்னே அவனுங்க அந்த பாரை கட் பண்ணி உள்ளேருந்து ஒரு சிப்பு மாதிரி எடுக்கிறானுங்க. அதுக்குள்ளே ஒரு மெசேஜ் இருக்குது. அந்த மெசேஜை இவங்க பாஸ் கிட்டே எடுத்துன்னு போய் காட்டுறானுங்க. இவனுங்க பாஸ்க்கு ஒரு கை ஒரு கால் இல்லை. அவரும் இப்போ அந்த மெசேஜை படிச்சுட்டு இந்த ட்ரெயினோட செக்யூரிட்டி சிஸ்டத்தையே கட்டினவன் நாமன்னு ஒருத்தன், அவனை பிடிச்சா இந்த ட்ரெயினையே பிடிச்சி இந்த ட்ரெயினை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலான்னு சொல்கிறான். அப்போ தான் ஹீரோ யோசிக்கிறான், நாலு செகண்ட் மட்டும்தான் இந்த டோரு திறந்துருக்கு, எப்படி நம்ம போய் அவனை பிடிக்கிறதுன்னு. அவன் இப்போ யோசிச்சுனே இருக்கும்போது இப்போ காட்ஸ் எல்லாம் அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு வராங்க. வந்துட்டு குழந்தைங்களெல்லாம் தனியாக பிரிச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போது அங்கே வந்த க்ளௌடியா குழந்தைங்களெல்லாம் அளவெடுக்கிறா. அதில் ரெண்டு குழந்தைங்களை அள்ளின்னு போகிறா. அதில் ஒன்று தானியாவோட குழந்தை, இன்னொன்று ஆண்ட்ரூவோட குழந்தை. ஆண்ட்ரூ ஆத்திரப்பட்டு ஷூ எடுத்து க்ளௌடியா தலையிலே அடிச்சிடறான். இதில் காண்டான காட்ஸு ஆண்ட்ரூவை அலைக்காலின்னு போயிட்டு அவன் கையை மட்டும் ட்ரெயினுக்கு வெளியில் விட்டுறானுங்க. அது ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகிடுது. அப்போ அங்கே வர மேன்ஷனு இவ தான் காடோட ஹெட்டு. அந்த ஷூ எடுத்து ஆண்ட்ரூ தலை மேலே வச்சுட்டு, உங்களெல்லாம் உள்ளே விட்டதே ஏதோ லாபம், இதில் புரட்சி வேற பண்ணுறீங்களடா, உங்களுக்கு டெய்லியும் தர ப்ரோட்டீன் பாரம் தரமாட்டோம், பார்த்து இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஆண்ட்ரோட கையை உள்ளேருந்து வெளியில் எடுக்கிறானுங்க. அது ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகி ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒரு சுற்றி எடுத்து அதை அடித்து சுக்கு நூறாக்கிடுறானுங்க. சுற்றி இருக்கவனுங்களாம் அதை பார்த்து செம்மையாக காண்டாயிடுறானுங்க. அதே கோவத்துலேயே இப்போ அடுத்த நாள் காடு உள்ளே வந்தோடனே என்ன நடந்தாலும் பரவாயில்லன்ட்டு இப்போ சண்டை போடுறதுக்கு முன்னாடி போயிட்டு கன் எடுத்து சுடுறான்ட்டு முன்னாடி நிற்கிறான் ஹீரோ. அவனும் கன்னை அழுத்துறான், குண்டே வரல. அப்போ தான் அவனுங்களுக்கு தெரியுது கன்னில் குண்டு இல்லைன்னு. இப்போது பார்க்குறவனெல்லாம் பொல பொலன்னு பொழக்கிறானுங்க. எல்லாருக்கும் செம்மடி. இப்போது அவனுங்களோட கம்பார்ட்மெண்ட்டை உடச்சி கடைசியாக நாம் எங்கே இருக்கானோ அங்கே போயிடுறானுங்க. அவன் ஒரு ஜெயிலில் இருக்கான். அங்கே மயக்கமாக்கி வச்சிருக்கானுங்க. அவனுங்க எழுப்ப ட்ரை பண்ணுறானுங்க, முடியல. அவனுங்க கையில் ஒரு ட்ரக்கு மாதிரி இருக்குது. அதை அவன் வாயில் வச்சோடனே சட்டுன்னு எழுச்சிக்கிறான். ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டையும் திறந்தா உனக்கு ஒரு ஒரு உருண்டை தருவோன்றாங்க. அவன் எனக்கு ஒரு உருண்டை பத்தாது, ரெண்டு உருண்டை வேணும், ஏன்னா என் பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்ல, சரி ரெண்டு உருண்டை தரோம் வா ஓப்பன் பண்ணுன்ட்டு அவனை கூட்டின்னு போகிறானுங்க. அவனும் ஒரு ஒரு ட்ரோவராக ஓப்பன் பண்ணுறான். ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் செம்ம வெளிச்சம் வருது. எல்லாரும் வெளியில் எட்டி பார்க்க பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி பனி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இன்னும் இருக்குது. அப்போ தான் இவனுங்க ஒரு முடிவு வர்றானுங்க, வெளில போனால் வேலைக்கு ஆகாது, பேசாமல் ட்ரெயின்லேயே நம்ம கண்ட்ரோல் எடுத்துக்கலான்ட்டு. இப்போ அடுத்த ரூமுக்கு போனால் கிச்சன்.
அங்கே இவனுங்களுக்கு தர ப்ரோட்டீன் பார் இருக்குது. அதை எப்படி செய்கிறானுங்கன்னு இப்போ எட்டி பார்க்குறானுங்க. பார்த்தா கரப்பாம்பூச்சியை கட் பண்ணி இவ்வளோ காலமாக இவனுங்களுக்கு ப்ரோட்டீன் பார் குத்துன்னு இருந்திருக்கானுங்க. இதில் ஆத்திரமாகி செஃப் அடிக்க போனால் அவரு டேய் நானே இதே தான் சாப்பிட்டுன்னு இருக்கேன், அதுக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் இருக்குது இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட ஒரு மெசேஜ் கொடுக்குறான். அதில் வாட்டர்னு எழுதியிருக்கு. இப்போது அதை பார்த்துட்டு பாஸு நம்ம இப்போ வாட்டர் கம்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு அந்த கம்பார்ட்மெண்ட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுத்தா இவனுங்க எல்லாம் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்ல திடீர்னு எதிர் கம்பார்ட்மெண்ட்லேருந்து ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. என்னன்னு இவனுங்க யோசிச்சு கத்தி அலர்ட் ஆகிறதுக்குள்ளே அந்த கம்பார்ட்மெண்ட் திறந்துக்குது. அது ஃபுல்லாக காட்ஸ் இருக்கானுங்க கையில் கத்தியோட. கொஞ்ச நேரத்தில் கோடாலியை வச்சு அங்கே ஒரு கலவரமே பண்ணின்னு இருக்கானுங்க. அப்போ தான் கரெக்டாக அங்கே மேன்ஷன் வந்துடுறான். இப்போ சுரங்கம் வரப்போகுது, சுத்தமாக லைட் இருக்காது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விஷன் கிளாஸ் போட்டு இவனுங்களை எவனையுமே விட்டு வைக்காதீங்கன்னு சொல்ல அவனுங்களும் இப்போ விஷன் கிளாஸ் போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறானுங்க. ஆனால் அதுக்குள்ளே அலர்ட் ஆன அவனவங்க திடீர்னு தீப்பந்தத்தை எடுத்துன்னு வந்துடுறானுங்க. இப்போ இவனுங்களை திருப்பியும் அடி அடின்னு அடிக்கிறானுங்க. அந்த கூட்டத்தில் ஒருத்தன் மேன்ஷன் கால்லேயே கத்தி விட்டுறான். மேன்ஷனோட ஆள் எட்கர் கழுத்தில் கத்திய வச்சிடறான். இப்போ ஹீரோ எட்கரை காப்பாற்றணுமா இல்லை மேன்ஷனை அரெஸ்ட் பண்ணணுமான்ட்டு சரி எட்கர் போனால் போகிறான்னு சொல்லிட்டு விட்டுட்டு மேன்ஷன் தான் முக்கியன்ட்டு அவளை அரெஸ்ட் பண்ணிடுறான். எல்லாத்தையும் நிறுத்த சொல்கிறான். அவளும் இப்போது எல்லாரையும் நிறுத்த சொன்னோடனே இப்போது மேன்ஷனோட ஆளுங்க ஒரு ஒருத்தனையும் பொல பொலன்னு பொழகுறானுங்க. அங்கே வந்த ஆண்ட்ரூ மேன்ஷன் கையையும் கட் பண்ணிட்டு அதே மாதிரி ஷூ எடுத்து அவள் தலையில் வைக்கிறான். க்ளௌடியா எங்கே என் குழந்தைய கூட்டின்னு போகிறான்னு கேட்டால் எனக்கு எதுவுமே தெரியாதுன்றா மேன்ஷன். எதுவும் தெரியாமல் ஒன்று வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுறது, உன்னை கொலை பண்ண போகிறோன்னு சொல்ல எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் பாஸ் எங்கே இருக்கான்னு தெரியும், அவங்ககிட்ட நான் உங்களை கூட்டின்னு போகிறேன்னு சொல்கிறான். இப்போ பணக்காரங்க இருக்க கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டை கூட்டின்னு போயிட்டு எல்லாரையும் சாப்பிட சொல்கிறான். கரெக்டாக மேன்ஷன் சாப்பிடும்போது நிறுத்து, நீ இந்த சாப்பாடை சாப்பிடாத, இந்த ப்ரோட்டீன் பாரை சாப்பிடுன்னு ஹீரோ அவகிட்ட கொடுக்குறான். இப்போ திருப்பியும் நடந்து போகிறாங்க. அப்போது அங்கே ஒரு ஸ்கூல் மாதிரி இருக்குது. அங்கே பசங்க இருக்காங்க. அந்த பசங்களில் இவ பையன் இருக்கானான்னு தானியா தேடுறா. ஆனால் இல்லை, அவனோட ஃபோட்டோவை காமிச்சு யாராவது பார்த்தீங்களான்னு கேட்க அங்கே ஒரு பையன் காட்சி இந்த பக்கமாக தான் இவளை கூப்பிட்டு போனாங்கன்னு சொல்ல இப்போ அந்த இடத்துக்கு ட்ராலியில் ஒருத்தன் முட்டையை எடுத்துகிட்டு வரான். எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு அங்கே நின்று இருக்கவனுங்களுக்கும் ஒரு ஒரு முட்டையை கொடுக்குறான். முட்டையை கொடுத்துட்டு திடீர்னு அந்த ட்ரேலேருந்து கன் எடுத்து எல்லாரையும் சுட ஆரம்பிக்கிறான். அந்த கன் எடுத்து சுட்டு அவங்க ஆளுங்க முக்கால்வாசி பேரை முடிச்சு விட்டுறான். அதே மாதிரி அவனுங்களோட காடியும் காப்பாற்றிடுறான். இதே மாதிரி மிஸ்ஸுக்கிட்டேயும் ஒரு கன் இருக்குது. அதை எடுத்து அவள் ஆண்ட்ரூ நடு மண்டையிலேயே சுட்டு சாவச்சிட்றான். அதுக்குள்ளே அலர்ட்டான இவன் ஆள் ஒருத்தன் கத்தி எடுத்து அவள் கழுத்துலேயே போட்டு சாவச்சிட்றான். மேன்ஷன் ஒரு கன் எடுத்து சுடுறதுக்குள்ளே ஹீரோ மேன்ஷன் அடித்து திருப்பியும் பிடிச்சிட்றான். அங்கே இருக்க ஒரு ஸ்க்ரீனில் இவங்க பாஸை முட்டி போட வச்சு ஒருத்தன் தலையிலேயே சுட்டு சாவடிக்கிறான். பார்த்து காண்டான ஹீரோ மேன்ஷனையும் முட்டி போட வச்சு தலையிலேயே சுட்டு சாவடிச்சிடுறான். இப்போது மேன்ஷன் இல்லை, இவன் தனியாக தான் போய் ஆகணும். இப்போ தான் பணக்கார இருக்க கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறானுங்க. அவனுங்க ஹாஸ்பிட்டல் மசாஜ் சென்டர்னு மஜாவாக வாழ்ந்துன்னு இருக்கானுங்க.
இவங்க தாண்டி போனோடனே ஃப்ராங்கோ இவங்கள தேடி வந்துன்னு இருக்கான். இவங்களும் ஃப்ராங்கோவும் ஒரு சோனால செம்ம சண்டை போட்டுக்கிறாங்க. ஃப்ராங்கோ தானியாவை சுட்டு சாவடிச்சிடறான். அதுக்கப்புறம் ஹீரோவை அடிச்சு படுக்க போட்டு கொலை பண்ணுற டைமில் கரெக்டாக ஹீரோவோட ஆள் ஒருத்தன் கையை விட்டு அவனை காப்பாற்றுறான். அதுக்கப்புறம் அவங்க ஆளையும் இப்போது ஃப்ராங்கோ கொலை பண்ணிடுறான். இப்போது சண்டை நடந்துனே இருக்குது. நாம தேடி வந்துன்னு இருக்கான் ஃப்ராங்கோ. ஒரு பொம்பளை பின்னாடி ஒளிஞ்சுன்னு இருக்கான் நாம. நாமுக்கும் ஃப்ராங்கோக்கும் செம்ம சண்டை. ஃப்ராங்கோவை நாம அடிச்சு படுக்க போட்டு கத்தி எடுத்து சொருவிடுறான். இப்போது தானியா கடைசியாக ஹீரோ கிட்ட அவன் பையனோட ஃபோட்டோ கொடுத்துட்டு எப்படியாவது என் பையனை காப்பாத்துன்னு அங்கேயே செத்து போயிடுறான். இப்போ ஹீரோவும் நாமும் கடைசியாக இருக்க கம்பார்ட்மெண்ட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே தான் சொட்ட தலையன் இருக்கான். அவனை எப்படியாவது சாவடிக்கணும்னு ஹீரோ பேசின்னு இருக்கான். நாம் கிட்ட கேட்குறான் எப்படி ஓப்பன் பண்ணுறது. அதுக்கு அவன் ட்ரக்கு கேட்க இப்போ காண்டாய் எல்லா ட்ரக்கையும் எடுத்து போட்டு உன்னால தான்டா இதெல்லாம் வந்துச்சுன்னு சொல்லின்னு இருக்கும்போது அவன் இர்றா இந்த சிகரெட்டை பிடிச்சிட்டு அமைதியாக இரு, என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது, அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல அவன் எதுக்கு ட்ரக்கெல்லாம் வாங்கியிருப்பானா இந்த ட்ரெயினை வெடிக்க வைக்கிறதுக்கு தான். அந்த ட்ரக்கெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு கட்டி மாதிரி பண்ணி இந்த கதவை பிளாஸ்ட் பண்ணி இங்கேருந்து நம்ம தப்பிச்சு போக போகிறோம்டா. ஏன் தப்பிச்சு போக போகிறோன்னா வெளியில் நம்மளால் வாழ முடியும். நான் போன வருஷம் ஒரு பிளேனை பார்த்தேன், அது சுத்தமாக தெரியல. ஆனால் இப்போது அந்த பிளேனு முழுசாக தெரியுது. நம்ம கிட்ட இந்த கோட் இருந்தாலே போதும்னு அவன் சொல்லி முடிக்கிறான். கரெக்டாக அந்த கதவை திறந்து க்ளௌடியா வெளியே வந்து நாம சுட்டு ஹீரோவை உள்ளே கொண்டு போகிறான். உன்னை பாஸ் பார்க்கணுன்னு சொல்கிறாருன்னு. இப்போது சொட்டை ஹீரோவை பார்த்துட்டு உனக்கு இந்த பாரில் மெசேஜ் வந்தது தெரியுமா? அந்த மெசேஜ்லாம் யார் அமுச்சின்னு இருக்கான்னு தெரியுமா? நான் தான் அமுச்சின்னு இருக்கேன். ஏன் தெரியுமா அதை அமுச்சின்னு இருக்கேன்? அப்போ தான் இங்கே ஒரு கலவரம் வெடிக்கும். அந்த கலவரம் வெடிக்கும் போது தான் கரெக்டாக இங்கே பாப்புலேஷன் இருக்கும். அதனால தான் நான் இதை பண்ணிருக்கேன். இங்கே பணக்காரங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நான் தான் பாஸ். அதே மாதிரி உங்கள் பாஸ் இருக்கான்ல, அவன் என்னோடய ஃப்ரெண்டு, அவன் உங்களுக்கு பாஸ் மாதிரி நடிச்சுன்னு இருக்கான். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பிளானை போட்டுன்னு இருக்கோம் அப்படின்னு அவன் சொல்கிறான். அவன் அந்த பிளானை சொதப்பிட்டான், அதனால தான் அவனை சுட்டோம். சரி அதெல்லாம் விடு, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, இனிமேல் இந்த ட்ரெயினை என்னால் பார்த்துக்க முடியாது, எனக்கு பதிலாக நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல இவனும் அதுக்கு ஓகேன்ற சொல்கிற நிலைமைக்கு வர இப்போ நாமோட பொண்ணு அங்கேருந்து ஓடி வரா. சீக்கிரமாக மேட்ச் பாக்ஸ் சொட்டு அந்த ட்ரெயினை வெடிக்க வைக்கணும்னு சொல்ல இப்போ கீழே ஏதோ சத்தம் கேட்கும். என்னன்னு திறந்து பார்த்தா அந்த கடத்தின்னு வந்தானுங்கள அந்த குழந்தைங்க கீழே இருப்பாங்க. அப்போ தான் சொட்டை சொல்லுவான், கீழே ரெண்டு மூணு பார்ட்ஸ் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை மேனுவலாக யூஸ் பண்ணோம், அதுக்காக தான் அந்த குழந்தைங்கன்னு சொல்ல இப்போ ஹீரோ காண்டாயி இவனை செம்மடியாக அடிச்சுட்டு அந்த குழந்தைய தூக்குவான். ஆனால் இவன் கை போயிடும். அதுக்குள்ளே நாமோட பொண்ணு அந்த கேட்டை கொளுத்திடுவா. இப்போது அந்த வெடி வச்ச உடனே ட்ரெயினே இப்போ தலை கீழே கவுந்துரும். உள்ளே இருந்த எல்லாருமே செத்துட்டு இருப்பாங்க. இப்போ கடைசியாக உயிரோடு இருக்குது அந்த குழந்தையும் நாமோட பொண்ணும். இப்போது வெளியில் வந்து பார்த்தா ஒரு கரடி உயிரோடு இருக்கும். அப்போ தான் இவங்களுக்கு புரியும் இந்த உலகத்தில் திருப்பியும் நம்ம வாழலான்னு. அப்படியே இந்த படம் முடியுது.